Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் துரைசாமிபுரத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன் கொல்லம் திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் 2 தனியார் பஸ்கள் மோதி ஏற்பட்ட விபத்தில் 7 பேர் இறந்தனர். இந்த விபத்தில் புளியங்குடியைச் சேர்ந்த 55 வயதான மல்லிகா என்பவர் இறந்தார். இவருக்கு ஒரு மகன், 3 மகள்களும் உள்ளனர். கடைசி மகள் Keerthika கண் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி. இவருக்கு 5 வயது இருக்கும்போது தந்தை இறந்தார். தாயார் பராமரிப்பில் மகன், 3 மகள்கள் இருந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் நடந்த விபத்தில் தாய் மல்லிகாவும் இறந்தார். திக்கு தெரியாமல் தவித்த Keerthika தாய் தந்தையை இழந்து பரிதவிக்கும் தனது வாழ்வாதாரம் கருதி MA BEd பட்டதாரியான தனக்கு முதல்வர் Stalin உதவிட வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். கீர்த்திகாவின் பேட்டி DinamalarNews சேனலில் வெளியானது. இதை அறிந்த முதல்வர் Stalin செல்போனில் கீர்த்திகாவை தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார். கலெக்டரை நேரில் சந்தித்து தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து Keerthika வீட்டிற்கு கலெக்டர் கமல் கிஷோர் சென்று ஆறுதல் கூறினார். அவருக்கு புளியங்குடி நகராட்சியில் டேட்டா என்ட்ரி பணிக்கான ஆணையை வழங்கினார். இதற்கு கீர்த்திகாவும் உறவினர்களும் முதல்வர் Stalin உக்கு நன்றி தெரிவித்தனர்.
2 தினங்களுக்கு முன்னாடி கடையநல்லூர் பக்கம் இடைக்கால் சமீபத்தில் வந்து நடந்த எதிர்பாராத விதமாக நடந்த பேருந்து விபத்தில் தாயார் இழந்த செல்வி Keerthika அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி இன்றைய தினம் புளியங்குடி நகராட்சியில் டாட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக வேலை உத்தரவு வழங்கியிருக்கிறாங்க.
வணக்கம். என்னோட பேர் Keerthika. நான் கொடுத்த வீடியோவை இந்த சிஎம் கவனத்து வரைக்கும் கொண்டு போன எல்லா மீடியாவுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடனடியாக சிஎம்மும் பார்த்துட்டு அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்க. இன்னைக்கு காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. எனக்கு வருத்தத்தையும் தெரிவிச்சுட்டு நான் கண்டிப்பாக உனக்கு பணி நியமனம் கொடுக்க சொல்கிறேம்மா, கலெக்டர் வந்து பார்க்க சொல்கிறேன், கொடுக்க சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சொன்ன உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எனக்கு இந்த பணி நியமன ஆணையை கொடுத்துருக்காங்க. அதுக்காக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் TamilNadu அரசுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வேலை வந்து எனக்கு நிரந்தரமாக இருக்கணும், நான் வந்து டீச்சர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அதுக்கான பணி வாய்ப்பு எனக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு நிரந்தர வேலையாக இருக்கணும். இதுக்காக தொடர்ந்து முயற்சி செய்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நம்ம Tenkasi மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க.